ஆடி மாசம்னாவே அகிலத்தை ஆண்ட அகிலாண்டேஸ்வரி தோன்றிய மாசம். அதாவது பூர நட்சத்திரத்துல ஆடி மாசம் தோன்றியிருக்காங்க. அதே போல ரொம்ப விசேஷமா ஆண்டாள் வந்து சூடி கொடுத்த சுடற்கொடியார் ஆண்டாள் தோன்றிய மாசமும் இந்த ஆடி மாசம். இதனால ஆடி மாசம் ரொம்ப விசேஷமா சக்தி வழிபாட்டுல நம்ம ஈடுபடுறோம். வணக்கம், Lakshmi Kadakshiyam சேனல் பார்த்துட்டு இருக்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் நன்றி. இந்த பதிவு ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு, பெண்களுக்கு மிக முக்கியமான ஒரு பதிவு தான் சொல்வேன். ஆடி மாசம்னாவே ஒரு சிறப்பான ஒரு மாசம். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஆடி மாசம் வந்து நிறைய சாமி கும்பிட்டுட்டே இருப்போம். ஆடி மாசம் மிகவும் சிறப்பான மாசம். அந்த காலத்துல இருந்தே வந்து ஆடி மாசம் வந்துச்சுனாவே அம்மன் வழிபாட்டுல இறங்கிடுவாங்க. நிறைய வீடுங்கள்ல அம்மனுக்கு ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய், ஆடி ஞாயிற்றுக்கிழமை அப்படின்ட்டு நிறைய பூஜை இந்த மாதிரி எல்லாம் நடத்திக்கிட்டே இருப்பாங்க. ஏன் அப்படியெல்லாம் பண்ணாங்கன்னா, அகிலாண்டேஸ்வரி தோன்றிய மாசம், உலகத்தை ஆளும் அகிலாண்டேஸ்வரி தோன்றிய மாசம் இந்த ஆடி பூரம், பூர நட்சத்திரத்துல தான் ஆடி பூரத்தன்னைக்கு தான் அவங்க தோன்றினாங்க. சூடி கொடுத்த சுடற்கொடியால் ஆண்டாள் தோன்றிய மா நட்சத்திரமும் பூர நட்சத்திரம் ஆடி மாசம்தான். ஆடி பூரம் அதனாலதான் ரொம்ப விசேஷமா கொண்டாடப்படுது. ஓகே, இந்த ஆடி பூரத்தன்னைக்கு எப்படியெல்லாம் வழிபடலாம்னா, கண்டிப்பா வந்து அவங்கவுங்க வீட்டுல வந்து நம்ம அம்மனை அலங்காரம் பண்ணி அம்மனுக்கு வேண்டியதெல்லாம் செஞ்சு வழிபடுறவங்களும் இருக்காங்க, கோயில்ல போய் வழிபடுறவங்களும் இருக்காங்க. ஆடி மாசம்னாவே அம்மனுக்கு என்னென்ன செய்ய பிடிக்குமோ அதெல்லாம் செய்யலாம். நீர்மோர், பானக்கம், மாவிளக்கு, துள்ளு மாவு, பொங்கல், இந்த மாதிரியெல்லாம் வச்சு அம்மனை சந்தோஷப்படுத்துறது. இளநீர், இந்த மாதிரி அம்மனை சந்தோஷப்படுத்துறாங்க. நம்ம வீட்லயே பெண்களை சந்தோஷப்படுத்தணும்னாவே அந்த வீடு குதூகலமா இருக்கும். அகிலத்தை ஆளும் அம்மனை சந்தோஷப்படுத்தினோம்னா கண்டிப்பா நம்மளை சந்தோஷமா வச்சுக்குவாங்க. யாருக்கெல்லாம் குழந்தை இல்லையோ, யாருக்கெல்லாம் வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் வீட்டுல இருக்கோ பெண்களுக்கு, அவங்கெல்லாம் இந்த அம்மனை வேண்டிக்கிட்டோம்னா, இந்த ஆடிப்புறத்துல வேண்டிக்கிட்டோம்னா கண்டிப்பா குழந்தை பேர் பிறக்குன்ற நம்பிக்கை இருக்கும். அதே போல சுமங்கலி பெண்கள் வந்து வேண்டிக்கலாம், சுமங்கலியா இருக்கணும்னு. பெண்கள் பொதுவாகவே யாரா இருந்தாலும் அம்மனை வேண்டுறப்போ அவங்கவுங்களுக்கு என்ன வேணுமோ அதை கேட்டிங்கன்னா கண்டிப்பா நடத்தி கொடுப்பாங்க. ஏன்னா இந்த மாதம் அம்மன் தோன்றிய மாதம், அவங்கள சந்தோஷமா வச்சுக்கிட்டோம்னா நம்மள சந்தோஷமா வச்சுக்குவாங்க. இது காலம் காலமா நம்ம முன்னோர்கள் பழக்கப்படுத்தி இதை நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை வந்து நீங்களும் ட்ரை பண்ணி செஞ்சு பாருங்க. இதை வந்து வீட்டில் வந்து சிம்பிளாகவும் செய்யலாம், கோயிலில் போயும் செய்யலாம். கோயிலில் வந்து வளையல் வாங்கி கொடுங்க. இந்த மாதம் வளையல் வாங்கி கொடுத்தோம்னா, அதை ஆடி போகிறத்தன்னைக்கு வளையல் வாங்கி கொடுத்தீங்கன்னா அம்மனுக்கு சாத்துவாங்க. அதை சாத்திட்டு திருப்பி வந்து நம்ம எல்லாருக்கும் பெண்கள் எல்லாருக்கும் கொடுப்பாங்க, கோயிலே கொடுத்துருவாங்க. அடுத்த நாளோ அதுக்கு அடுத்த நாளோ மூணா நாளோ அப்படி பார்த்து ஒவ்வொரு கோயில் வழக்கப்படி எல்லாருக்கும் கொடுப்பாங்க. அந்த வளையலை நம்ம அணியிறப்ப கண்டிப்பாக குழந்தை பிறக்கும். அதே போல் சுமங்கலி பெண்கள் வாங்கி அணிஞ்சுக்கலாம். எல்லா பெண்களுமே வாங்கி அணிஞ்சுக்கலாம். அம்மன்கிட்ட இருக்கிற வளையல் கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். அதனால வந்து அந்த வளையலை வாங்கி நம்ம அணிஞ்சுக்கலாம். அது ரொம்ப பிடிக்கும், எல்லாருக்குமே பிடிக்கும். ஏன்னா வந்து வளையலே போடாதவங்க கூட கோயிலில் வந்து சாமி கொடுத்த கிட்டேருந்து வச்சு கொடுத்தாங்கன்னா இன்றைய பெண்கள் கூட ரொம்ப ஆசையாக வாங்கிக்கிறாங்க. ஏன்னா வந்து அவங்க வந்து சின்ன பிள்ளைங்களா இருந்தாலும் அதுங்களும் வந்து எவ்வளோதான் மாடர்னாக இருந்தாலும் அம்மன் கோயிலில் கிடச்சிதுன்னு சந்தோஷமாக வாங்கி அதை போட்டுக்கிறாங்க. அதனால நல்ல நல்ல விஷயங்கள், சீக்கிரமே கல்யாணம் ஆகணும், இந்த மாதிரியெல்லாம் இருக்கவங்க அம்மனை வேண்டி வளையல் வாங்கி கொடுங்க. அம்மனுக்கு வந்து குளிர்ச்சி படுத்துங்க, அம்மனை சந்தோஷப்படுத்துங்க. கண்டிப்பாக உங்களை சந்தோஷப்படுத்தி சந்தோஷமாக வச்சுக்குவாங்க அம்மன். இதை நம்பி செய்யுங்க. இந்த பதிவு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வருஷம் வந்து ஆகஸ்ட் ஏழாம் தேதி ஆடிப்பூரம் வருது. அதை வந்து நம்ம எல்லாருமே சிம்பிளாக செஞ்சால் போதும். வீட்டில் வளையல் வாங்கி வச்சு அம்மனுக்கு வந்து உங்கள் வீட்டில் வந்து படைச்சிட்டு அதை சுமங்கலி பெண்களுக்கு கூட கொடுக்கலாம். அதே போல் வந்து உங்களால் முடிஞ்ச ப்ளவுஸ் இந்த மாதிரியெல்லாம் வச்சு கூட ப அன்னைக்கு வந்து சுமங்கலி பெண்களுக்கு எல்லாருக்கும் கொடுக்கலாம். நீர் மோர், இளநீர் பழையபடி நம்ம சொன்ன மாதிரி அம்மனுக்கு குளிர்ச்சி தரும் எந்த பொருளை வந்து தயிர் சாதம் இதெல்லாம் வச்சு கூட கூழ் என்னென்ன உங்களுக்கு தெரியுமோ, என்னென்ன உங்களுக்கு வந்து உங்கள் ஆஃபீஸ் போகிறவங்களா இருக்கலாம், எது எது உங்களுக்கு வசதியாக இருக்குமோ உங்கள் வீட்டில் செஞ்சு செய்யறது யாருக்காவது கொடுக்க, இல்லை நீங்களே கூட எடுத்து சாப்பிடலாம். உங்கள் வீட்டில் உங்கள் வீட்டில் இருக்க எல்லா நபர்களும் சாப்பிடலாம். முடிஞ்ச வரையிலும் இந்த ஆடி மாதம் எல்லா நாளும் செய்ய முடியலனாலும் இந்த ஆடி பூரத்தை தவற விடாமல் செஞ்சிங்கன்னா ரொம்பவே நல்லது நடக்கும். ஆடி மாதத்துல எல்லா நாளுமே செய்யலாம். வெள்ளி செவ்வாய் அப்படின்னு எல்லாம் கணக்கு கிடையாது. எல்லா நாளுமே உகந்த நாள். இந்த முப்பது ஆடி முப்பது நாளுமே கொண்டாடப்பட வேண்டிய நாள் தான். கண்டிப்பாக இந்த பதிவு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்களுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது நாள் வரையிலும் நீங்கள் அந்த மாதிரி வளையெல்லாம் வாங்கி கொடுக்குற பழக்கம் இல்லைன்னா கண்டிப்பாக வந்து அம்மனுக்கு இந்த வாட்டி ஆகஸ்ட் ஏழாம் தேதி வருது ஆடிப்பூரத்துக்கு அம்மனுக்கு வந்து வளையல் வாங்கி கொடுங்க. ரொம்பவே நல்ல விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கும். கண்டிப்பாக சுமங்கலி பெண்கள் இருக்கிற வீட்லேயும், கல்யாணமாகாத பெண்கள் பெண்கள் இருக்கிற வீட்லேயே இந்த ஆடிப்பூரம் இதுக்கு அம்மனுக்கு கொண்டு போய் கொடுத்தீங்கன்னாவே ரொம்ப நல்லது நடக்கும். நம்பி செய்யுங்க. நன்றி.